சினிமாவில் சம்பாரித்தவன் இவ்வளவு நான் சம்பாரித்தேன் அப்படிங்கிறத வெளியில் சொல்ல மாட்டான். ரிவ்யூ பண்ணுறவனுங்க இருக்கானுங்களே, எல்லாருமே போய் காசு கொடுத்து படம் பார்க்குறானுங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. புளு சட்டை மாற வரைக்குமே பேசுகிறாப்புல. அவரெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுதான் பெரிய ஆச்சரியம். அவனுக்கு நீங்கள் பால் ஊத்துறீங்க, ரைட்டுங்களா?
நிச்சயமா.
அவன் உங்களுக்கு ஏதாவது ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பானா? சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துருப்பானா? இப்போ அஜித் நடித்த ஒரு நல்ல படம் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு நல்ல படம். என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க?
இல்ல இல்லைங்க. இப்போ கடைசியாக கூட குட் பேட் அக்லின்னு ஒரு படம்.
எது நல்ல படம்? டவுன்லோடு ஓசியில் நீ சினிமா பார்க்குறியா அப்படிம்பாங்க கொய்யால. அவன் தான் பல கோடி லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்கானே, நீ ஏன் போய் நூறுரூவா கொடுத்து அவனை பணக்காரன் ஆக்கணுமா? இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறது, ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் போடுறது, இவன் எல்லாருமே director தான். இங்கே நம்ம முருகதாஸையும் சங்கரையும் இவனுங்களெல்லாம் director நம்ம நினை நினைக்கிறது ரொம்ப தப்பு.
யாரோ பிளஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நம்பர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்னு சொல்லலாம். ஏன்னா நல்லா இருக்கிறதுக்கு நல்லா இல்லாமல் இருந்தோம், அப்புறம் நல்லா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம், இப்போ நல்லா இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் வரைக்கும் கூப்பிட்டு பேசுகிறீங்கல்ல, அப்போ நல்லா இருக்கணும்னு தான் அர்த்தம்.
கண்டிப்பாக, நிச்சயமா.
ஆமாம்.
சார், நிறைய திரைப்படங்கள் வந்து தேட்டருக்கு வருது. பெரிய பெரிய படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வருது. தியேட்டர் ஃபுல்லாகுது. மக்கள் வந்து அலையலையாக போய் படம்லாம் பார்க்குறாங்க. இருந்த போதிலும் வந்து பார்த்தா தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லாஸு, நாங்கள் எடுக்கிற படங்கள் மேக்ஸிமம் நிறைய படங்கள் வந்து தியேட்டருக்கே வர்றதில்லை, நிறைய லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறது, இண்டஸ்ட்ரியே ஷட் டவுன் பண்ணுற மாதிரியான ஒரு ரேஞ்சில் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இதில் என்னென்னா, சினிமாவில் சம்பாரித்தவன் இவ்வளவு நான் சம்பாரித்தேன் அப்படிங்கிறத வெளியில் சொல்ல மாட்டான்.
ம்
புரியுதுங்களா? அவன் வந்து என்னப்பா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சம்பாதிக்காமல் இருக்கான்ல, நஷ்டமாயிருப்பான். அவன் வந்து எனக்கு கோடியில் வந்துச்சுன்னு சொல்லுவான். ஏன்னா அடுத்தாப்புல அவன் கடை வாங்குறதுக்கு அவனுக்கு தெரிஞ்சவன்லாம் நம்பணும், அந்த பிஸ்னஸை அவன் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவனுங்க பேசுகிறதே பணம் வந்த சம்பாரித்தவன் அவனும் உண்மை பேச மாட்டான், சமம் நஷ்டமானவனும் உண்மை பேச மாட்டானுங்க.
ம்
ஒரு காலத்துலேயும் இவனுங்க சினிமாவில் சம்பாரிச்சானுங்களா சம்பாதிக்கலன்னு தெரியவே தெரியாது.
பாரிக்கலையான்னு
ஆமாம், உண்மையிலேயே சம்பாரித்து தான் கார் வாங்குறானுங்களா இல்லை கடன் வாங்கி தான் கார் வாங்குறானுங்களா தெரியாது.
தெரியாது.
அது அது ஒன்லி நோஸ் ஆண்டவன் சொல்கிறாங்க இல்லையா, அவனுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையிலேயே ஒருவேளை அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட கேட்டோம்னா அவனுக்கும் தெரியுமான்னு நமக்கு தெரியாது. இந்த இதுக்கு என்கிட்ட கொஸ்டின் பண்ணதுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்லணும்.
சார், இதில் இதை சார்ந்த ஒரு கேள்வி கூட ஒன்று இருக்குது.
சொல்லுங்கள்.
என்னென்னா, ஒரு படம், ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், ஒரே நாளில் வந்து ஒரே நாளில் ரெண்டு நாளில் எனக்கு நூறு கோடி கலெக்ஷனு, ஒரு வாரத்தில் இரநூறு கோடி கலெக்ஷன், முந்நூறு கோடி கலெக்ஷன்லாம் சொல்லி பேசுகிறாங்களே, அதெல்லாம் எந்த வகையில் உண்மை?
அதாவது அது வந்து உண்மையிலே பயங்கரமான உண்மை. ஏன்னா எல்லாரும் நம்புறது மாதிரி நானும் நம்புகிறேன்.
பயங்கரமான உண்மை.
அவ்வளோதான்.
ஆ.
அதாவது எனக்கு என்னென்னா, இவனுங்க நம்ம ஊர் தேட்டர் வந்து ஒரு ஆயிரம் தேட்டர் இருக்குது. அந்த ஆயிரம் தேட்டரில் ஒரு சீட்டுக்கு ஒரு முந்நூறுரூவா கணக்கு வச்சு விற்றா கூட, ஆமாம், அப்படி விற்றா கூட இவங்க சொல்கிற அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடியெல்லாம் வருமா அப்படிங்கிறதுல ஒரு டவுட் ஒன்று இருக்குது.
இல்ல, இந்த ஒரே நாள்ல நூறையெல்லாம் கிராஸ் பண்றாங்கல்ல சார்.
அதான் அதுதான் சொல்கிறேன், அது தெரியல. அதாவது அந்த மாதிரிலாம் சம்பாதிக்கிறாங்களே அப்படிங்க இது ஒரு பக்கெட்டு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த தமிழ் எம்பி அப்புறம் தமிழ் ராக்கர்ஸு, எனக்கு தெரிஞ்சவன் அத்தனை பேரும் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பார்த்துட்டியா அப்படின்னு கேட்டால், ஃபோன் பண்ணி எவன்ட்டியாவது கேட்டால், ஆ பார்த்துட்டேன் மச்சான், என்ன மச்சான், எப்படி பார்த்த மச்சான், எந்த தேட்டரில் என்ன பார்த்த, தேட்டருக்கு எங்கடா போனேன், எங்கே டைம் இருக்குது, டவுன்லோட் பண்ணி தான் பார்த்தேன், இப்படி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ இவன் எவன் தேட்டருக்கு போகிறான், எவன் பார்க்குறான், எப்படி கலெக்ஷன் ஆகுது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
எப்படி கலெக்ஷன் ஆகுது?
அதுவும் தெரியல. ஆனால் தேட்டரில் போய் பார்த்தா நம்ம ரிவ்யூ பார்க்குறோம்ல, இந்த படம் வந்தோடனே ரிவ்யூன்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, தலைவன் சூப்பராக பண்ணியிருக்கான் அப்படின்னு கையாட்டிட்டு வர்றானுங்க. இவன் வந்து இந்த படத்துக்கும் அதே மாதிரி தான் வர்றான், சட்டை மாற்றிட்டு அடுத்த படத்துக்கும் அதே தான் வர்றான்.
ஓ!
அது வந்து உண்மையிலேயே அவன் செட்டப் பண்ணி ரெடி பண்ணி அந்த ரசிக, அதாவது ஆடியன்ஸ்னு ஒரு செட்டப் வச்சுருக்கானுங்களா, இல்லை தேட்டர் தேட்டருக்காக போய் இது பண்ணுறானுங்களா புரிய மாட்டேங்குது.
ம்.
அதாவது உண்மையிலேயே படம் ஓடுதா இல்லை ஓடலையா? ஏன்னா நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
ஈமன் என்ன சொல்கிற, புளு சட்டை மாற வரைக்குமே பேசுகிறாப்புல. அவரெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுலாம் பெரிய ஆச்சரியம். அவரே நல்லா இருக்குன்னுலாம் சொல்கிறாரு.
கண்டிப்பா, நிச்சயமா.
அது மாதிரிலாம் பேசுகிறப்ப உண்மையிலேயே படம் நல்லா இருக்கான்னு நம்ம போய் உட்காந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து என்னடா அது, அது நல்லா இருக்குன்னு ஒரு நாலு பேர் நல்லா சொல்லிட்டாங்கன்னா நம்ம தேட்டரில் டிக்கெட் எடுத்து உட்காந்து பார்ப்போம். அது என்னவோ நம்ம நமக்கு மண்டையில் ஏறிச்சா என்னன்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் லேப்டாப்பில் பார்க்குற ஒரு திருப்தி தேட்டரில் வர மாட்டேங்குது.
வரமாட்டேங்குது. லேப்டாப்ல பார்க்கறது தான் பெஸ்ட்டா இருக்கு.
ஏன் மனநிலை தான் இல்லை, முக்கால்வாசி மனநிலை அப்படி ஆயிடுச்சு.
இந்த இப்ப ரிவ்யூ பார்த்து படம் பார்க்க போறாங்கல்ல. இப்ப நெறைய பேரு நல்ல படங்கள் வருது. அதுக்கு இது தவறான ரிவ்யூ குடுக்குறாங்க. சும்மா இப்ப நீங்க சொன்னது தான் சொல்றேன். நெறைய மொக்கையான படங்கள் வருது. பார்க்கவே முடியாத படங்கள்லாம் வருதுன்னு சொல்றீங்க. அதுக்கு வந்து ரொம்ப ஆகா, ஓகோன்னு கொண்டாடுறாங்க. இந்த மாரி ரிவ்யூ பார்த்துட்டு படம் பார்க்க போறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
அதாவது படமே பார்க்காதீங்க.
ம். பார்க்காதீங்கன்றீங்களா?
ஆமாம், வெப் சீரிஸ் நல்லா பண்ணுறாங்க.
ம்.
என்ன தேவைன்னா பார்க்கலாம், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். நம்மளுக்கு படம் பார்க்குறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் தேட்டரில் உட்காந்து என்ன அங்கே படமும் போர் அடிக்கும். கூட வந்தவனை நல்லவனை கூட்டிகிட்டு போய் உட்காந்தாலும் அவன் நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுவானா, அவனும் பேச மாட்டான், அவனும் போராக இருப்பான். அப்படியே ஒரு ஃபிகரோட போயிட்டாலும் அந்த ஃபிகராவது நல்லா இருக்குதா அப்படின்னாலும், ஏன்னா கிடைக்கிற ஃபிகர் தானே இப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன அதாவது என்ன சொல்கிறது, இவனுங்க ஆசைப்பட்ட ஃபிகரை எவனுமே கூட்டிகிட்டு போகிறதில்ல, கிடைக்கிறத கூட்டிகிட்டு போகிறானுங்க.
கிடைக்கிறத கூட்டு போறாங்க.
அதனால எல்லாமே வந்து நம்ம கிடைக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால எதுக்கு போய் இதெல்லாம் பார்த்து எவனோ நல்லா இருக்கிறது, எவனோ சம்பாதிக்கிறது, நீங்கள் ஏன் உங்களோட அன்றாட உழைப்பில் இருக்கிற பத்து ரூபா டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, நூற்றம்பது ரூபா டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, எண்பது ரூபா டிக்கெட்டாக இருந்தாலும் சரி, அது உங்களோட உழைப்பு. உங்கள் உழைப்பை நீங்கள் வந்து உங்கள் தலைவனுக்கு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா, அவன் ஏதாவது அவனுக்கு நீங்கள் பால் ஊற்றுறீங்க, ரைட்டுங்களா?
நிச்சயமா.
அவன் உங்களுக்கு ஏதாவது ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பானா? சிங்கிள் டீ வாங்கி கொடுத்துருப்பானா? பால் டீ வேணாம், பிளாக் டீ வாங்கி கொடுத்துருப்பானா? இல்லை இந்த கம்யூனிட்டிங்களை தான் போய் பார்க்க முடியுமா? அவங்க காம்பவுண்டு ஏரியாவுக்கு போனாவே அங்கே இருக்கிற போலீஸ்காரன் துரத்தி விட்டுருவான். யாரா நீ, எந்த ஏரியா அப்படின்னு. இந்த கடைக்கோடி ரசிகனுக்கு சொல்கிறேன். ஆமாம், இந்த ரேஞ்சிலெல்லாம் இருக்கிற படம் பார்க்கணுமா?
நிச்சயமா. சரி, சரி. ஓகே. நீங்க படம் பார்க்க வேண்டாங்கிறது ஒரு கருத்து இருக்கட்டும். ரிவ்யூ பார்த்துட்டு படம் பார்க்க போறாங்கல்ல, ரிவ்யூ பண்றவங்கள பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? இத பார்த்துட்டு போறவங்கள பத்தி என்ன சொல்றீங்க?
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ரிவ்யூ பண்ணுறவனுங்க இருக்கானுங்களே, எல்லாருமே போய் காசு கொடுத்து படம் பார்க்குறானுங்களா அப்படின்னா கிடையாது. ஃபோன் பண்ணுறானுங்க. யார்? அவனோட ஃப்ரெண்டுக்கு. ஆ படம் பார்த்துட்டியாப்பா அப்படின்னு.
ம்.
ஆ ஆ இந்தா சொல்கிறேன் அப்படின்ட்டு அந்த கம்யூனிட்டி என்ன பண்ணுறான், அவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணுறான்.
ம்.
அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறான். கேட்டோன்னே அவன் ரிவ்யூ படம் பார்த்தவன் ரிவ்யூ சொல்கிறான், ஏ மச்சான் அப்படின்னு.
ம்.
இப்போ இவன் கேட்டவன் இருக்கான்ல, இவன் அவன் சொன்ன கதையை இவன்கிட்ட சொல்லுவான்.
அதுதான் ஒருத்தங்க நம்ம காதுல ஒரு கதை கேட்கிறோம்னு வச்சுக்கங்களேன்.
ஆ
அந்த கதைய நான் திருப்பி அ அப்படியே டிட்டோவா நம்ம இன்னொரு ஆள்ட்ட சொல்ல மாட்டோம்.
ஒரு ஆ
சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கங்களேன். வர்ற வர்றதுல இருந்து ஒரு பாதி தான் திருப்பி ஆ.
பாதி இல்லை, இப்ப எல்லாம் பாதியெல்லாம் இந்த கேட்ட கதையில பாதி சொல்ற பழக்கமே நின்று போச்சு.
ம்.
எக்ஸ்ட்ரா போட்டு சொல்றானுங்க.
ஓ! எக்ஸ்ட்ரா போட்டு சொல்றாங்க. ஓகே.
ஆமா, இப்ப கதை ரிவ்யூ கொடுக்குற சொல்ல போறவன் இருக்கானே, அவன் வந்து கதை கேட்டோடனே ரொம்ப பிரமாதமா இருக்கிறதா அவனுக்கு தெரிஞ்சிருது.
ம்.
இப்ப அதே பில்டப்ல இவர் எக்ஸ்ட்ரா போட்டு, இப்ப அஜித் நடிச்ச ஒரு நல்ல படம் சொல்லுங்க, ஏதாவது ஒரு நல்ல படம்.
ம். நெறைய நல்ல சரி இல்ல இல்லங்க.
என்னங்க இப்படி யோசிக்கிறீங்க?
இப்ப கடைசியா கூட குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வந்துச்சு.
எது நல்ல படம்? ஆ சரி ஓகே.
இப்ப பரவால்ல எல்லாரும் நல்ல படம் தாங்க சொன்னாங்க.
ஆ அப்படியா?
ஆ.
இதே மாதிரி தான் பாருங்க ரிவ்யூ, இப்படி ரிவ்யூவோட.
ரிவ்யூ
சரி விடுங்க.
அ.
இது விஜய் நடிச்ச நல்ல படம் ஒன்று சொல்லுங்களேன்.
என்னங்க இப்படி கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது?
இல்லைங்க, தெரியுதுங்களா?
ம்.
இதுலேருந்து எவனுமே நல்ல படம் நடிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நமக்கு நல்ல படம்னா இப்போக்கி டூரிஸ்ட் ஃபேமிலி, குக்கு, இதுதான் நல்ல படம் லிஸ்ட்டுக்கே நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது.
ஏன்னா நீங்க நீங்க சொன்னீங்கல்ல ப்ளூ சட்டை மாறன்.
புரியுதுங்களா? ஆ
அவர் கூட ரேரா தான் நல்ல படம் வருது. நல்ல படமா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றாருன்னு சொன்னீங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி சொன்னீங்கல்ல.
ஆ
அதுக்கு அவர் பண்ண விமர்சனம் பார்த்தீங்களா? ஆக்சுவலா எல்லாருக்கும் அது ஒரு ஃபீல் குட் மூவி.
ம் ம்
படம் நல்லா இருக்கு. குடும்பத்தோட போய் பார்க்கலாம். இந்த படத்த கொண்டாடலாங்கிற ரேஞ்சுக்கு எல்லாரும் பார்த்தவங்க எல்லாருமே சொல்றாங்க.
ம்
ஆடியன்ஸ் போய் பார்த்தவங்க வரைக்கும் சொல்றாங்க. என்னோட கருத்து கூட படம் நல்லா இருக்குன்னு தான். ஆனா அவரு எதுக்கு இந்த கதை நகருது? எங்க போகுதுன்னு தெரியல. கனெக்டிவிட்டியே கிடையாது. இது கதையே கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசியிருக்காரு.
இல்லைங்க, அதாவது அவர் வந்து அவர் அவர் வந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை உருவாக்கி வச்சுட்டாரு.
அ. ம்.
அந்த அவ
அவர் அவர் வாயிலிருந்து நான் நல்லா இல்லைன்னு மட்டும் தான் வரும். ஆ.
ஆஹ நல்லா இல்லைன்னு சொன்னாதான் அவங்க அந்த ஆடியன்ஸே வந்து அதை ரசித்து கொண்டாடுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாம் நல்லா இல்லாமல் இருக்காங்க. இந்த நல்லா இல்லாத கூட்டத்துக்குள்ளார நின்றுக்கிட்டு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் என்னைய கூப்பிடுவானா? நானும் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் தான் அவனுங்களுக்கு சந்தோஷப்படும். அதே மாதிரி இப்போ இருக்கிற நாட்டோட சூழ்நிலையில் எல்லாருமே வந்து புழு சட்டை மாறனோட ரிவ்யூக்கு தகுந்தது மாதிரி நம்ம மாறிடுவோம். எல்லாருமே தப்பாக ஆயிடுவோம்.
ம்.
அதனால அவர் தப்பாக சொல்கிறாருங்கிறதெல்லாம் இல்லை, அவரோட இயல்பு அது, அவரை மாற்ற முடியாது, நம்மளாக தான் மாறிக்கணும். அவர் தப்பாக பேசுவார்னா தப்பாக தான் பேசுவார், நம்ம கேட்டுக்கணும். ஆமாம், படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, எவன் ரிவ்யூவும் கேட்காதீங்க, நீங்களாக போய் பாருங்கள்.
கண்டிப்பா.
இன்னும் சொல்ல போனால் போயே பார்க்காதீங்க. ஏதோ உங்களால் முடிஞ்ச டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோடு ஓசியில் நீ சினிமா பார்க்குறியா அப்படிம்பாங்க கொய்யால. அதாவது நான் கேட்குறேன், எந்த நெட்வொர்க்கானாவது ஃப்ரீயாக ஜிபி கொடுக்குறானா?
இல்லையே.
அதுக்கும் காசு செலவு பண்ணுறோம்ல. அது ஓசி சினிமா பார்க்குறேன்னு கொள்றதுங்கிறது எவ்வளோ பெரிய கொலை குற்றம் தெரியுமா அது?
கண்டிப்பா. அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க காசு போட்டு படம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு போய் அந்த காசு சேரல இல்ல.
நான் வந்து காசு போட்டு படம் பண்ண இருக்கான்ல, அவன் தான் பல கோடி லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்கானே.
ம்.
நீ ஏன் போய் நூறுரூவா கொடுத்து தான் அவனை பணக்காரன் ஆக்கணுமா? நீ அவன் தான் சொல்கிறானுங்களே, எங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வசூல் ஆயிடுச்சு. எப்படியோ வசூல் ஆகட்டுமே, நீ ஏன் போய் நூறுரூவாய் செலவு பண்ணி படம் பார்க்குற?
ம். அதனால ஆல்ரெடி செலவு பண்ணி நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருக்க நெட்டை வச்சுட்டு டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துடலாம்.
ஆ நெட்டை வச்சு நம்ம அது மாதிரி பண்ணுங்க. ஆமாம்,
சரி, அதே மாதிரி இன்னொரு பரவலான கருத்து இருக்குது. நிறையா படங்கள் வருது, நிறைய படங்கள் இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு அறநூறு படங்களில் ஷூட் பண்ணுறாங்க. படம் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு தியேட்டருக்கு வராமல் முடங்கி கிடக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இதில் ஒர்க்கர்ஸ், அப்போ அந்த படத்தில் டெக்னீஷியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான பேமெண்ட்ஸ்லாம் சரியாக போகிறதில்ல, டெக்னீஷியன்ஸ்லாம் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த கருத்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த டெக்னீஷியன் டெக்னீஷியனுங்கிறானுங்களே, இந்த டெக்னீஷியனுங்கிறது எப்போ டிஜிட்டல்னு மீடியா வந்துச்சோ அப்போவே டெக்னீஷியன்லாம் டெக்னீஷியன்லாம் போயிட்டானுங்க. ஆமாம், அதாவது இதை இது என்னென்ன வேலையை இவன் இவன் செய்யணுங்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போல்லாம் வந்து பார்த்தா டைரக்டரே எடிட் பண்ணுவான். முன்னாடியெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
டைரக்டர்னா director மட்டும்தான் பண்ணுவான். எடிட்ரு வந்து தனியாக உட்காந்தா அவன் ரீலை சுற்றிக்கிட்டு மேனுவலாக எல்லா வேலையும் பார்க்க.
இன்னும் இன்னொரு விஷயம் என்னென்னா, கதாசிரியர்னு தனியாக இருந்தாங்க, டைரக்டர்னு ஒருத்தர் வந்து அந்த கதையை வந்து படம் பண்ணார்.
ம்
அது மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயம் தனித்தனியாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே ஒன்றா ஆயிடுச்சு இல்லை?
எல்லாமே தனித்தனியாக எல்லாமே ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சதுனால இவனே நடிக்கிறான், இவனே டைரக்ட் பண்ணுறான், இவனே எடிட் பண்ணுறான், இவனே ஃபைட் மாஸ்டரு, இவனே டான்ஸ் மாஸ்டரு, எல்லாருமே.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ரீல்ஸ் எடுக்கிறானுங்களே, இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறது, ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் போடுறான், இவன் எல்லாருமே director தான். இங்கே நம்ம முருகதாஸையும் சங்கரையும் இவனுங்களெல்லாம் டைரக்டர்னு நம்ம நினை நினைக்கிறது ரொம்ப தப்பு. இவங்களோடலாம் சேர்ந்து இவங்களும் டைரக்டராக இருக்காங்க. நம்ம இப்போ உலகத்தில் பார்த்தா எவன்லாம் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் எல்லாம் போடுறான்னா அவன்லாம் director தான். ஆமாம், ரஜினிகாந்தும் அஜித்தும் தான் அங்கே நடிகர் கிடையாது. ஆமாம், இன்ஸ்டாவில் எவன்லாம் இதெல்லாம் போடுறான்னா அவன்லாம் நடிகர் தான்.
இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் போடுற
ஆமாம், என்ன இவனுங்க பெரிய சம்பளம் வாங்குறாங்க, அவங்க இன்ஸ்டாவில் அந்த சம்பளத்தை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அதனால இவங்கள்ட்ட போய் இந்த படம் வந்து கேள்வி கேட்டதுலேருந்து வேறு உலகத்துக்கு போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, டெக்னீஷியனை பத்தி கேட்டோம், இப்ப நடிகர் டைரக்டருக்கு போயிட்டோம்.
ஆமாம். இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப ஃப்ராங்காக ஒரு விஷயம் சொல்லப்போனால், எவ்வளோ படங்கள் வருது அப்படின்னா, இங்கே வந்து என்னென்னா ஒரு கேம்லிங் சினிமாங்கிறது வந்து ஒரு டைப் ஆஃப் கேம். அந்த கேமை சரியாக விளையாண்டா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா, பெரிய பெரிய டைரக்டர்ஸ், பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் மறுபடியும் போண்டி ஆயிடக்கூடாது, ஃப்ளாப் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு எக்ஸ் ஒரு தொழிலில் எக்ஸ்பீரியன்ஸு கேதர் ஆக கேதர் ஆக அந்த தொழிலை நம்ம மேம்பட்டு செய்வோம் செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
நிச்சயமா.
புரியுதுங்களா? பிகினிங்கில் வர்ற director ஜெயிக்கிறான். அதே நாலு படம் கொடுத்ததுக்கப்புறம் அஞ்சாவது படம் ஏன் ஃபெயிலியர் ஆகுறான்? ஒரு முருகதாஸை ஏன் இன்னைக்கு காணோம்? ஏன் முருகதாஸ் ஃப்ளாப் கொடுக்குறாரு? ஒரு தொழிலில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் அவன் அதுலேருந்து அடுத்த ஸ்டெப்பில் மேலே ஏறணும்.
அப்கிரேட் பண்ணிக்கணும்.
ம் ஏன் கீழே இறங்குது? என்ன ரீசன்?
அவங்க எப்படி உள்ள போனாங்களோ அதே லெவல்லே இருக்காங்க. அவங்கள அப்கிரேட் பண்ணிக்கலன்றது.
அப்படிலாம் என்ன தான் இங்கே அப்கிரேட் பண்ணாலும் குதிரை பந்தயத்தில் எந்த குதிரை முன்னால் ஓடுன்னு எவனாலையுமே சொல்ல முடியாது. நம்ம வந்து ஜாக்கியை வச்சு நிர்ணயிக்கிறதுன்னு சொல்ல வரதுக்கு இல்லை. என்ன தான் இருந்தாலும் எப்போ ஜெயிக்கணும், எது ஜெயிக்கும், எதுவுமே நிர்மாணிக்க முடியாது. அது மாதிரி இந்த கேமிங், இந்த கேமில் நம்மளும் ஜெயிச்சு பணக்காரன் ஆயிடலான்னு எல்லாருக்குள்ளாரையுமே நாளைக்கே ஒரு அப்டேட் மொபைல் வாங்கணும், அப்டேட் கார் வாங்கணும், ஒரு பங்களா வாங்கணும் அப்படிங்கிற எல்லாருக்குள்ளாரையும் இருக்கிற ஆசைகள், அதை வந்து உடனே பணக்காரன் ஆகணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு அரசியலில் போய் ஜாயிண்ட் அடித்து வந்துடலாம் அப்படின்னு.
ம்.
அரசியலில் நம்ம போய் ஜாயிண்ட் அடித்தோன்னா நம்ம உடனே அடிச்சிட முடியாது. ஏன்னா என்ன சொல்கிறது, முதல்ல ஒரு டெண்டர் எடுக்கணும், அந்த டெண்டரை வந்து கரெக்டாக நம்ம செஞ்சு கொடுக்கணும். நம்ம வேலையெல்லாம் கொஞ்சம் உழைப்பு போட்டால் தான் கொஞ்சம் அங்கே ஏதாவது கிடைக்குங்கிறது மாதிரி. அதுக்கப்புறம் தான் கோடிகள் அடிக்க முடியும்.
கண்டிப்பா.
சினிமாவில் அப்படி கிடையாது. வித்தின் ஹவர்ஸில் புகழும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். உங்களுக்கு அரசியலில் வந்து புகழ்லாங்க, பணம் தான் கிடைக்கலாம். அதனால புகழோடு சேர்ந்த பணம் கிடைக்கிறதுக்குன்னு எல்லாம் சினிமாக்குள்ளார வர்றாங்க. அது வரைக்கும் வர்றது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இந்த யூனியன் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ப்ரொடியூசர் கவுன்ஸ் கவுன்சில் யூனியனே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டு இருபது இருக்கும். இந்த இருபதுலேயும் டைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுப்பானுங்க. அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற, நான் தமிழ்நாடு மட்டும் தமிழ் படத்தை பற்றி வரைக்கும் சொல்கிறேன், எல்லாருமே டைட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறானுங்க. பண்ணிவிட்டு ஒரு ஆஃபீஸ் போட்டுருவானுங்க. சின்ன ஆஃபீஸ், பெரிய ஆஃபீஸ் எல்லாம் ஆடிஷன்லாம் நடக்கும். ஆமாம், அழகி எல்லாம் ஃபாரின்லேருந்தெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. எது சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்துலேருந்தெல்லாம் பொண்ணுங்களை இறங்குவாங்க.
நிச்சயமா.
இறங்கி ஆடிஷன் பண்ணுவாங்க. எது தாய்லாந்துலேருந்து பொண்ணு இறங்கி இங்கே ஆடிஷன் நடக்கும். ஆமாம், ஆடிஷன்.
ஆடிஷன். ரைட்.
ஆமாம், ஆடிஷன் அதெல்லாம் ரொம்ப தரவாக நடக்கும்.
ம்.
இப்போ டைட்டில் பதிவு பண்ணாங்க இல்லையா, இந்த பதிவு பண்ண டைட்டிலு அடுத்த வருஷத்துக்கு சந்தா கட்டுறதுக்கு முடியாது அந்த ஆஃபீஸ் நடத்தினவனுங்களுக்கு. எது அந்த டைட்டிலுக்கு சந்தா கட்டுறதுன்னு இருக்கு இல்லையா, அந்த ஒன் இயர் ஓடிடும்.
ஆமா. ரெ ரெனியூல் பண்றது.
ஆ ரினியூல் பண்ணாமல் விட்ருவானுங்க.
ம்.
அப்புறம் அந்த கம்பெனி மூடிடுவானுங்க. அதனால இந்த டைட்டில்லையே நிறையா படம் அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் போட்டு ஆஃபீஸில் முதல்ல வந்து ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வர வச்சு சாப்பிடுவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன்லேருந்து வர வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி ரோட்டு கடையிலேருந்து வர வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் சமையலே அங்கேயே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி ஒரு ஆஃபீஸுக்கு செட்டப் இருக்கும்.
நிச்சயம். சாப்பாட்டிலேயே வந்து படத்துக்கான பட்ஜெட் அழிச்சிருவாங்க.
ஆ முடிஞ்சிருச்சு. அப்புறமேல அவனும் ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிடுவான். புரியுதுங்களா? இப்படியே க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி படம் எடுக்கிறோன்னு சொல்லி போய் படம் எடுத்து அதில் பல என்ஜாய்மெண்ட்டு புரிஞ்சுக்குங்க.
ஆடிஷன் மாதிரி.
ஆமாம், ஆடிஷன் மாதிரி பல என்ஜாய்மெண்ட்டை கடந்துட்டு அவனும் பாதியோட இப்போ ஃபைனலாக அந்த சென்சார்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சென்சாருக்கு வந்து நிற்கிறது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு நூறு பட டைட்டில் பதிவு பண்ணி முடிக்கிறானுங்கன்னா அந்த மாதத்துக்கு சென்சாருக்கு வந்து நிற்கிறது ஒரு பத்து படம் நிற்கும்.
நூற்றுக்கு பத்து
நூற்றுக்கு பத்து. இந்த பத்து படம் ரிலீஸுக்கு சென்சார் வாங்கிட்டானுங்கன்னா இந்த பத்து படத்தில் எத்தனை படத்துக்கு தேட்டர் கிடைக்குன்னா நாலு படத்துக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
இந்த நாலு படத்துக்கு தேட்டர் கிடச்சி இந்த நாலு படத்தில் பப்ளிசிட்டி அந்த படத்துக்கு ஏதாவது கிடச்சி வருதுன்னா ஒரு படத்துக்கு நடக்கிறதே பெரிய விஷயம். இவங்க இந்த பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக இவங்க போகிற இடத்துல மயக்கமாகி கீழே விழுவுறது, மேடையில் யாரையாவது விட்ட திட்டுறான்னு சொல்லி திட்ட வாங்குறது, ஏன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாங்கிற கதையை சொல்கிறது, இது எல்லாமே பப்ளிசிட்டி எதுக்காக கிரியேட் பண்ணுறாங்கன்னா, அதாவது என்ன சொல்கிறது, அப்புறம் நாங்கள் அந்த படத்தில் அப்படி நடிச்சோன்னா இவங்களோட பழைய காலத்து வரலாறு ஏதோ சரி தப்பாக பேச முடியல, ஏன்னா அவ்வளோ தப்பாக இருக்காங்க.
கை கால்லாம் உதறது,
இப்படியெல்லாம் படம் பண்ணி தேட்டரில் வரத்துக்குள்ளார செத்துருது. இதில் வந்து எந்த தொழிலாளி எங்கே ஒரு காலத்துல எல்லாம் வந்து ஒரு ஒரு director ஒரு பாடகர் அப்படின்னா யார் யாருன்னா இன்னைக்கு பேர் தெரிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள்.
வரவங்க போகிறவங்களாம் பாடிட்டு தான் இருக்காங்க.
ஒரு நடிகைகள்லாம் ஒரு நேரத்தில் வந்தாங்கன்னா ஒரு நாலு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி நின்னாங்க. இப்போ எல்லாம் பாருங்கள், எல்லாம் நடிகைகள்லாம் நிறையா வர்றாங்க, காண போயிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் ஒன்று தெரியுது, நீங்கள் மட்டும் காண போக மாட்டீங்கடா, படம் பார்க்குற நாங்களும் காணாம போயிடுவோம் கொஞ்ச நாள்ல.
ம். சூப்பர், நல்லா சொன்னீங்க. கண்டிப்பா ஒரு இயக்குனரா அனுபவ ரீதியா நிறைய விஷயங்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்க கொடுத்த இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.